வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னது வெங்காயம் தக்காளி போடாமல் ஒரு சட்னியா அப்படின்னு கேட்காதீங்க. ஆமாங்க, இந்த பிரண்டை சட்னியில் வெங்காயம் கிடையாது, தக்காளி கிடையாது. பிரண்டை எண்ணெய் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேங்க. இந்த பிரண்டை சட்னி பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே பிளான் பண்ணிக்கணும். வெங்காயம் உரிக்கிற வேலை இல்லை, ஆனால் இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறது ஆஃப் அன் ஹவருக்கு மேலேயே ஆயிருங்க. இந்த பிரண்டையை உரிக்கிறதுக்கு, அதாவது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கைக்கு தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ தடவி வைக்கணும். இளம் பிரண்டைகளாக எடுத்துக்கணும். டடக்குன்னா உடையணுங்க, இப்படி படக்கு படக்குன்னு உடையும். அதுதான் இளம் பிரண்டைகள். திருகிட்டு போச்சுன்னா முத்துனது, அது வேண்டவே வேண்டாங்க. அப்புறம் இதில் இலை, அப்புறம் கொடி மாதிரி ஒரு பகுதி போயிருக்கும், நரம்பு, இதெல்லாமே எடுத்துடணும். இளம் பிரண்டைகளாக எடுத்துட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம சமையலுக்குனா என்ன வேணாலும் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கால் வலிக்கு எண்ணெய் தயாரிக்க போகிறோம் அப்படின்னா நான் மரச்செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் சேர்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. வதக்கிறப்ப பிரண்டையோட கலரும் மாறிடும், எண்ணெயோட கலரும் மாறிட்டுருக்குங்க. அந்த மாதிரி இதோ இன்னுமே கொஞ்சம் வணக்குனா இன்னும் நல்ல கலராகிடும். அந்த டைமில் நம்ம வந்து இந்த எண்ணெயை ஒரு 3-4 ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போவாவது கால் வலி வருது அப்படின்னா, எங்கேயாச்சும் இன்றைக்கி வேலை ஜாஸ்தி, இல்லை ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம், நடந்துகிட்டு இருந்தோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி, தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலில் ஒரு 4-5 சொட்டு அந்த இடத்துல எண்ணெயை போட்டு தேய்ச்சிட்டு படுத்துட்டீங்க அப்படின்னா கால் வலியே காலைல எழுந்திரிச்சு எனக்கா கால் வலிச்சுதுன்னு கேட்பீங்க, அவ்வளோ சரியாயிருங்க. மூட்டு வலிக்கும் நல்லாவே கேட்கும். அடுத்ததாக இதில் வந்து மசாலா பார்த்திங்கன்னா தனியா 1 ஸ்பூன், சீரகம் மிளகு 1/2 ஸ்பூன், இது கண்டிப்பாக போடணுங்க. நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய், உப்பு, புளி, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூட வந்து பூண்டு வேணால் போட்டுக்கலாம், இஞ்சினா தோல் உரித்து உள்ளே போட்டுக்கலாங்க. ஒரு அரை மூடிக்கும் கம்மியாகவே தேங்காய் போட்டு எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிடலாம். பாருங்களேன், இவ்வளோ சட்னி கிடச்சிருக்கு. தாராளமாக 3 பேர்த்துக்கு மேலேயே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சுவையான சட்னிங்க. ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை விடங்க இது வந்து ரொம்ப ஈஸியான சட்னி மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் ஒத்து போகும். சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை, பணியாரம், இந்த 5க்கும் சூப்பராக ஒத்து போகுங்க. பூரிக்கு பரோட்டாக்கெல்லாம் ஒத்து போகாது. இந்த 5க்கு ஈஸியாக நல்லாயிருக்கும். இந்த சட்னி ஈஸி பண்ணுறது, அதை விட ஈஸி இந்த செடி வளர்த்துறதுங்க. என்கிட்ட பால்கனி தான் இருக்குது, நான் டெரஸில் வைக்க முடியாது அப்படின்னா பால்கனிலையும் தாராளமாக வைக்கலாம். 3 தொட்டி பிளான் பண்ணிக்கோங்க. பிரண்டியை ஊனிருங்க, ரொம்ப ஈஸியாக வந்துருங்க. நான் 2 வாரம் ஊருக்கு போயிடுவேனே, தண்ணி ஊற்ற ஆள் இல்லையே அப்படின்லாம் நினைக்காதீங்க. தாராளமாக இது உயிரோடு இருக்கும். 2 வாரம் கழிச்சும் தண்ணி ஊற்றிக்கலாம். கூடவே இந்த தொட்டியில் உங்களுக்கு இடம் இருக்குது அப்படின்னா மற்ற செடிகளும் போட்டுக்கலாம். நான் அந்த தொட்டியில் பார்த்திங்கன்னா அம்மான் பச்சரிசி இருந்துச்சு, சிறுகீரை, தண்டுக்கீரை எல்லாமே இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரியும் நம்ம வீட்டுக்கு தேவையானது சின்ன சின்ன கீரைகளை போட்டு எடுத்துக்கலாங்க. ஸோ ரொம்ப சத்தான சுவையான கீரை குழந்தைங்களுக்கு நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து கொடுக்கலாம். ஸோ கண்டிப்பாக செய்வீங்கன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.